Hi friends, welcome to Cinema Rasigan. நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸாக இருக்குது தமிழ் படம். படத்தோட நேம் Vithaikkaran. இது ஒரு த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோட பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் இருக்குது. Old is gold, suggested movies, ஒரு பார்வை, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். அதெல்லாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவே இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். படத்தோட ஸ்டார்டிங்லேயே இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்க சேட்டுன்னு ஒருத்தரை அவர் கீழே வேலை பார்க்குற 3 பேர் மர்டர் பண்ணிடுறாங்க. அந்த கொலைப்பழியை இன்னொருத்தவங்க மேலே போட்டுட்டு அவங்க இல்லீகல் ஆக்டிவிட்டீஸை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸ்டோரி பல வருஷம் கழிச்சு கம்மி ஆகுது. இந்த 3 பேரும் தான் வில்லன்கள். இப்போ ஸ்டோரியில் அவங்க 3 பேரும் ஒரு ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டியை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு பெரிய ஆளாக இருக்காங்க. மெயினான சென்னையில் இருக்க கேங்ஸ்டர்ஸ் மாதிரி இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹீரோவான சதீஷ் ஒரு மெஜிஷியனாக தன்னோட லைஃப் ஓட்டிகிட்டு இருக்காரு. அவர் அப்பப்போ சின்ன சின்ன திருட்டு வேலைகள் மாதிரியும் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி சூழ்நிலையில சதீஷ் 3 வில்லன்களில் ஒரு வில்லன் அப்ரோச் பண்ணி இன்னொரு வில்லனுக்கு வர இல்லீகல் கோல்டு கடத்தல் ரிலேட்டட் செய்தி எனக்கு கிடைச்சிருக்கு, அதை நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி ஆட்டையை போட்டுடலாம், ஆட்டையை போட்டால் 50-50% ஷேரு அப்படின்னு சொல்லி ஒரு வில்லன் அப்ரோச் பண்ணுறாரு. அந்த வில்லன் ஃபஸ்ட்டு யோசிக்கிறான். அதுக்கப்புறம் ஓகேன்னு டீல் ஓகேன்னு சொல்லிட்டு 2 பேரும் இந்த வேலை செய்யறதுக்கு களத்தில் இறங்குறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற விஷயங்கள் என்னென்ன, சதீஷ் ஏன் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறாரு, படத்தோட ஸ்டார்டிங்கில் காட்டின ஸ்டோரிக்கும் இந்த ஸ்டோரிக்கும் என்ன லிங்க்கு, இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு ஆன்சர் சொல்கிற படம் தான் Vithaikkaran. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் பாசிட்டிவ்னு சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. சில யோசிச்சு சொல்லணும்னா இந்த படத்தோட ஒளிப்பதிவும் பேக்ரவுண்ட் மியூசிக் இது ரெண்டும் படத்தோட ஃப்ளோக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்துச்சு. இதை ஒரு வகையில் பாசிட்டிவ்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். படத்தில் நெகட்டிவ்ஸ் நிறைய இருக்குது. படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஒன்று ஒன்றா சொல்லணும்னா ஃபஸ்ட்டு ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சுமாராக இருந்துச்சு. ஏன் ஹீரோவான சதீஷ் கூட பர்ஃபார்மன்ஸ் பண்ணவே தெரியலன்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் இந்த படத்தை எதுக்கு தேவையில்லாமல் நான் லீனியரில் எடுத்தாங்கன்னு தெரியல, ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துருக்கலாம். நான் லீனியரில் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்பி அடிச்சிருக்காங்க. அப்பையும் சரி ஒரு ஒரு சீன்ஸும் சுத்தமாக செட் ஆகவே இல்லை. ஏதோ வித்தியாசமாக யோசிச்சு பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணி வச்ச மாதிரி தான் இருந்துச்சு. எந்த இடத்துலையும் ஒர்க் அவுட் ஆகவும் இல்லை, சுவாரஸ்யமாகவும் இல்லை. இவங்க ஐடியாஸ்ன்னு யோசிக்கிற ஒரு ஒரு விஷயமும் சொதப்பலாக தான் இருக்குது. அந்த அந்த படத்தில் பார்க்குறப்ப. ஃபார் எக்ஸாம்பிள் படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோயினுக்கு இன்ட்ரோ கொடுப்பாங்க. அந்த சீனை பார்த்தா பயங்கர சஸ்பென்ஸ் இருக்க மாதிரிலாம் காட்டிட்டு இருப்பாங்க. கடைசியில் பார்த்தா ஒரு பத்திரிக்கை ஆஃபீஸ்க்கு ரிப்போர்ட்டராக எடுப்பாங்க. அதுக்கு எதுக்கு இவ்வளோ பில்டப்புன்னு தெரியல. அப்புறம் ஹீரோவான சதீஷ் ஒரு வேனில் பணப்பெட்டியை திருடுற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த இடத்துல அவங்க யோசிச்சிருக்கிறது ரொம்ப காமெடியாக இருக்கும். அது ஒரு ரோடு மாதிரியே தெரியாது. ரொம்ப சொதப்பலான மேக்கிங் தான் சொல்லணும். சீன்ஸும் அவங்க எடுத்து வச்சிருக்கிறது ரொம்ப சுமாராக இருக்குது. படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் காமெடிஸும் அங்கங்கே ஒர்க் அவுட் ஆகும்னு பார்த்தா எங்கேயுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. காமெடியும் சுமார் தான். ஆனந்த்ராஜ் அவரோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். காமெடிக்காக அவர் பண்ணுற விஷயங்கள் ஓகே தான். ஆனால் அவர் கூட இருக்கவங்களோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்ததுனா தான் அந்த காமெடி ஒர்க் அவுட் ஆகிருக்கும். ஸோ அதுவும் சரியாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. எந்த வகையிலுமே இந்த படத்தில் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஓவராலாக சொல்லணும்னா இந்த படத்தில் வீக்கான ரைட்டிங், புவரான ஸ்க்ரீன் பிளே, ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் சுமார், பேக்ரவுண்ட் மியூசிக் சுமார், ஒளிப்பதிவு ஆவரேஜ்னு சொல்லிட்டு எல்லாமே செயற்கைத்தனமாக பண்ணி படம் ஃபுல்லாக சொதப்பி வச்சுருக்காங்க. யூடியூப் சேனல்ஸில் வை பிளட் சேம் பிளட்னு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் இந்த படத்தை கண்டென்ட்டாக கொஞ்ச நாள் கழிச்சு யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.